கோட்டையில் அம்மாவுக்கு பேசுகிறதுக்கு பொருளாளர் முறையில் அங்கே சந்திக்கிறது. பேர்லாம் அந்த பிஏக்கள் குளிச்சுட்டு வருவாங்க, யார் யார் நின்றாங்க அம்மா வீட்டிலேருந்து கோட்டை வரைக்கும், அந்த ராணிமேரி கல்லூரி அங்கே அங்கே நின்று. அதில் ஒருத்தர் பேரை சொல்லி, இவன் ரொம்ப திருடனாக இருக்கான் சீனிவாசன், எப்போ பார்த்தாலும் ராணிமேரி கல்லூரியும் நிற்கிறான், வேற இடமே கிடைக்கல அவனுக்கு. என்னம்மா சொல்கிறீங்க? என்ன அது பெண்கள் இருக்கிற இடம், இந்த நாய் அங்கே போய் நிற்கிறானே. ஏம்மா அவங்க கவனம் அவனுக்கு படுன்னு நினச்சி நிற்பாம்மா. I never admitted, I'm not like it. இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. சரிம்மா ஒரு தடவை மன்னிச்சிருங்கம்மா. அப்புறம் அவங்க அதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கா மனசு வந்து சேர்க்கும் போது கூப்பிட்டு இனிமேல் அங்கெல்லாம் நிற்பியா இருக்காங்க. தப்பு கட்சியில் ஏதாவது பேர் போடாமல் போட்டிருப்பாங்க, நீக்கியிருப்பாங்க. இல்லைம்மா சொல்கிறதுக்கு தான் நின்று அப்புறம் சமாளிப்பாங்க. அவங்க என்ன குணம் என்னன்னு தெரியாது. இப்போ எடப்பாடியார்னா நேரில் போய் சொல்லிடலாம், என்னங்க நீக்கிறீங்க, ஏன் நீக்கினீங்கன்னா உங்கள் மாவட்ட செயலாளர் சொன்னார்ப்பா, நீ தப்பாக நடந்துக்கிட்ட நீக்கிட்டேன்னு சொல்லிடுவார். அவர் நேருக்கு நேரம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு முடியும் முடியாது. ஒரு இந்த பழக்கம். அம்மாவை பார்க்கவே முடியாது, பார்த்தா தான் பேச முடியாது, எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியாது. இப்படி தான் 11 வருஷம் நான் பொருளாளராக இருந்தேன். என்ன எவன் பிட்ட போட்டான்னு தெரியல, என்னை எடுத்துட்டாங்க. வேறு யாருமே இல்லை, தினகரன், டிடிவி தினகரன் தான். அவர் அடுத்த ஒரு பொருளாளரை போட்டாங்க. என்ன பேசுனாங்கன்னு தெரியாது, நான் எடுத்துட்டேன். எனக்கு மாவட்ட அவைத்தலைவர் அவர் டிஜிபி மாதிரி இருந்து என்னை கூட்டு போய் மறுபடியும் ஏடே ஆகிட்டாங்க. நத்தம் விஸ்வநாத ஐயா எனக்கு மாவட்ட செயலாளர், முத்து முப்பெருந்துறை அமைச்சர், எல்லாரும் இருப்பாங்க. எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ அவரெல்லாம் மரியாதை கொடுப்பாரு. அவர் கீழே இருக்கிற தலைவர்கள் இருப்பாங்கள்ல, அவர் கேர் கொடுக்காத அண்ணன் வருத்தப்படுவார், நத்தம் விஸ்வநாதன் வருத்தப்படுவார்னு அப்பா சொன்னாங்க. அது மாதிரிலாம் பண்ணி அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்ட பிறகு 16வது வருஷம் எல்லாரும் எம்எல்ஏ சீட்டு கேட்டவங்களுக்கெல்லாம் நேருக்கானால் அழைப்பு வருது. 3 நாள் 4 நாள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த தம்பியெல்லாம் நீங்களாம் வந்திருக்கீங்கள, எங்கள் மாவட்டம் எல்லாருமே வந்திருந்தாங்க. எத்தனை பேர் எத்தனை மாவட்டம்லாம் வந்துச்சுன்னு தெரியல. 4வது நாள் நம்ம மகாலிங்க கீழே இருக்கார்ல, இந்த நம்ம ஆஃபீஸ் மேலாளர், அவர் பூங்குன்றம் 2 பேரும் கீழே வந்தாங்க. அம்மா அவங்கள கூப்பிட்றாங்க. சரி இன்றைக்கி அம்மா பார்க்கல போல இருக்குன்னு பார்த்தா போனோம். 4 நாளாக வந்துக்கிட்டு இருக்கலாமா சீனிவாசன்? ஆமாங்கம்மா. என்ன நீ ரொம்ப நாளாக பார்க்க முடியலன்னு. அம்மா நீங்கள் தான் அடித்து துரத்திட்டு இருக்கீங்க, நான் எங்கே போய் பார்க்குறதும்மா? என்ன அடித்து துரத்துனேன்னு. ஏம்மா எடுத்துட்டீங்கம்மா என்ன பதவின்னு. ஆமாம் உங்களை எடுத்துட்டேன். பொருளாளரா? ஆமாம் அதுலேருந்து எடுத்துட்டேன். எத்தனை நாள் ஆச்சுன்னு? 11 வருஷம் ஆச்சுமா.
ஏப்பா எத்தனை எம்பி தேர்தல், எத்தனை எம்எல்ஏ தேர்தல், ஒன்று கூட வந்து என்னை பார்க்கலேன்னு. இவ்வளோதாம்மா எனக்கு கெட்ட நேரம், இன்னைக்கு கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அன்றைக்கி ஏதாவது சொல்லியிருந்திருப்பாங்க, கோபத்தில் எடுத்திருப்பேன். எங்கேயாவது பார்க்க வேணாமா, என்னை பார்த்து பேச வேணாமான்னு. பார்க்குறவனையும் திட்டுறீங்க, பார்க்காதவனையும் திட்டுறீங்க, இதில் உங்களை பார்க்குற எனக்கு நேரங்காலம் எப்போ வரும்னு தெரியலம்மான்னு. இல்லை இல்லை அப்போ எடுத்திருப்பேன், இப்போ உங்களுக்கு சீட்டு தர்றேன், நான் அம்மா தான் முதலமைச்சராக போகிறேன், என்னுடைய கேபினட்டில் நீங்கள் அடுத்த மந்திரி. சத்தியமான வார்த்தை அது அம்மாவுக்கு எனக்கு நடந்தது. இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, தம்பி சொன்னார், சென்ட்ரல் மினிஸ்டர் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட், தரைவழி போக்குவரத்து கேபினட் அமைச்சராக என்னை அறிவித்தாங்க. அப்போ இப்போ கட்காரி, நிதின் கட்காரி இருக்கார் இல்லைங்களா, அந்த பதவி திடீர்னு ஒரு வாரத்தில் வாஜ்பாய் பதவியை எடுத்து விட்டாங்க. நம்பிக்கையில் தீர்மானம் போச்சு. எனக்கு மந்திரி பதவி அறிவிச்சிட்டாங்க. எனக்கு தபால்லாம் கொடுத்து போய் பதவி ஏற்றுங்க சீனிவாசன்னாங்க. அங்கே போகிறதுக்குள்ளே சோனியா காந்தி அம்மா, அவன் யார், சுப்பிரமணிய சாமி எல்லாம் டீ பாத்தி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வாஜ்பாய் தபாலை கொண்டு போய் கொடுக்குறேன். அன்றைக்கி சாயங்காலம் அவர் காலி. அப்புறம் அதான் அம்மா சொன்னாங்க, ஒரு அன்லைக்கி மேன் சீனிவாசன், இந்த தடவை உறுதியாக நீங்கள் மந்திரி ஆகிறீங்க, நான் முதலமைச்சர் ஆகிறேன்னு அம்மா சொல்கிறாங்க. தேர்தல் வரல, வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த will power, அந்த எண்ணம் யாருக்காவது எந்த தலைவனுக்காக வருமா? இப்போ எடப்பாடியாருக்கு வந்திருக்காது. நாம தான் அடுத்த முதலமைச்சர், அடுத்த ஆட்சி நம்ம தான் அப்படின்னு சொல்லி பிரமாதமாக அந்த நம்பிக்கையோடு நம்மளாம் இருக்கிறோம். அதான் உண்மை. சூழ்நிலை அப்படி உருவாகிருக்கு. ஆக இறைவன் நினைக்கும் போது, இறைவன் ஒரு நல்லதை கொடுக்கும்போது எவனாலும் தடுக்க முடியாது. இறைவனால் கொடுக்க முடியாதது எவனாலும் கொடுக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு ஸ்டெப்பாக அளந்து வைங்க. நமக்கு என்ன இருக்கோ தெய்வம் கொடுக்கும். அதனால் டென்ஷன் ஆகாதீங்க. இருக்கிற தோட்டம் துறவெல்லாம் விற்று விட்டு ரோட்டில் பிச்சை எடுக்காதீங்க. என்ன முடியுமோ அதை மட்டும் பாருங்கள்.